வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். சைதை தமிழரசி தாக்கப்பட்டாரா அப்படின்ற ஒரு காமெடி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சத்யராஜ் கவுண்டமணி சைதை தமிழரசின்னு ஒருத்தங்களை தாக்கிட்டாங்கன்னு சொல்லி கடையெல்லாம் அடிச்சு உடச்சு சாப்பாடு கடைகளெல்லாம் போந்து நல்லா சாப்பிட்டுட்டு கிட்டாரெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. கிட்டத்தட்ட ஒரே ஒரு அல்லோல கல்லோலம் ஆயிடும், ஒரே கலையபுரம் ஆயிடும். சைதை தமிழரசியை தாக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு இஷ்யூவை வச்சு அவங்க ரெண்டு பேரும் என்னென்ன அட்ராசிட்டி பண்றாங்க அப்படின்றதுதான் அந்த காமெடி. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு காமெடி தான் நேற்றைய தினம் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கைது, அண்ணன் வந்து கைது செய்யப்பட்டுட்டாரு, உள்ள இருக்காரு, உள்ள வந்து திட்டம் தீட்டிட்டு இருக்காரு, எப்படி இந்த கைதை செய்யலாம், போராட கூட இந்த நாட்டில் அனுமதி இல்லையான ஒரே பயங்கரமான பிரச்சனையை நாம் தமிழரினுடைய தம்பிகள் பண்ணதை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இது கைதா? முதல்ல இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இதை கைதா, இது ஒரு அரெஸ்டா நம்மளால பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இதை கைதாலாம் பார்க்கவே முடியாது. ஏன்னா இது வந்து ரொம்ப சம்பிரதாயமான ஒரு வழக்கமான நடைமுறை தான். நீங்க வந்து அந்த பிரஸ் மீட்டை பாத்தீங்கன்னா கூட போலீஸே கூப்பிடுவாங்க, அண்ணா போலானே வாங்கினேன் இறங்குங்கன்னா போலானு அப்படியே ரொம்ப ஜென்டிலா தான் கூப்பிடுவாங்க. இது வந்து அப்படியே ஒரு பயங்கரமான கைது, அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, அந்த சீன்லாம் இங்க இல்லவே இல்லை, அது நடக்கவும் இல்லை. என்னன்னா ஜென்ரலா ஒரு ப்ரொடெஸ்ட் நடக்கும், ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் யூஸ்வலா போலீஸ் பெர்மிஷன் வாங்கி ரொம்ப அவங்க அலோவ் பண்ணி எந்த இடத்துல பண்ணணுமோ அந்த இடத்துல பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் முடிஞ்சிடும். இன்கேஸ் போலீஸ் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணும்பொழுது போலீஸ் போய் அரெஸ்ட் பண்றதுன்றது ரொம்ப சாதாரணமான நடைமுறை. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஓரளவுக்கு வெளியே போய் இந்த இயக்க அரசியல் இருக்கவங்களுக்கு அல்லது தொடர்ச்சியாக கள போராட்டங்கள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், இது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு நடைமுறை தான். அப்போ அண்ணன் வந்து கைது, seeman கைது செய்யப்பட்டார், seeman arrested, சீமானை தூக்கி உள்ள போட்டாங்கன்ற அந்த சீன் எதுவுமே இங்க நடக்கவே இல்லை. அது ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு விஷயம் தான். அது தூக்கி அப்படியே கல்யாண மண்டபத்துல வைப்பாங்க, சாப்பாடு எல்லாமே வரும். அவங்க வந்து ஜாலியா ஈவினிங் வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் அமுச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிரஸ் மீட் கொடுத்து கிளம்பி போயிடுவாங்க. இதுதான் வழக்கமா நடக்கக்கூடிய நடைமுறை. அதற்குள்ள அண்ணனை வந்து ஏதோ பண்ணிட்டாங்க, அண்ணனுடைய குறவலை வந்து நசுக்கிட்டாங்க, அண்ணனால பேசவே முடியாது, சிறையில தூக்கி வச்சுட்டாங்க, seeman கைதுன்னு அவர் மீது அளவற்ற அன்பை வைத்திருக்கக்கூடிய தம்பிகள் வந்து பயங்கரமான ஒரு இஷ்யூ வந்து ரைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் நடந்த விஷயம். இதுல அவ்வளோ மேட்டர்லாம் அவ்வளோ பெரிய சீன்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு அண்ணன் ஒன்றும் பண்ணல அப்படின்றதுதான் முதல் பாயிண்ட். நம்ம இதை பேசுறதுக்கான காரணம் அப்படின்றது, ரொம்ப நாளா நம்ம வந்து அண்ணன் விட்டுருக்கக்கூடிய ஒரு பீலா, அந்த பீலாவை அம்பலப்படுத்தணும்னு வெயிட் பண்றோம். இன்னைக்கு இந்த கைது விஷயத்தை வச்சு இவங்க பயங்கரமா பில்டப் பண்ணதுனால இதுல இருந்தே நம்ம தொடங்கலாம் அப்படின்றதுதான் இந்த வீடியோ செய்வதற்கான நோக்கம். அண்ணன் விட்டுட்டு இருக்க பீலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு இருப்பாரு. நான் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா தமிழ்நாட்டுக்கு, நான் மட்டும் தமிழ்நாடு அரசியல் களத்துல இல்லைன்னா நீங்களாம் என்ன ஆயிருப்பீங்க தெரியுமா, நீங்களாம் ஒரு அனாதைகளாக இருப்பீங்க, உங்களை எல்லாம் போட்டு காலி பண்ணி இந்த அரசுகள் வந்து உங்களை காலி பண்ணிடும். நான் இருக்கிறதுனாலதான் பரந்தூர்ல விமான நிலையம் வராம இருக்கு, நான் இருக்கிறதுனாலதான் 8 வழிச்சாலை வந்து இன்னும் அந்த திட்டத்தை எதுவுமே பண்ணாம இருக்காங்க, நான் இருக்கிறதுனாலதான் காட்டுப்பள்ளி அதானி துறைமுகம் அது வந்து வராம இருக்கு, நான் இருக்கிறதுனாலதான் பெரிய பெரிய கார்பரேட் தமிழ்நாட்டுல கால் வைக்க பயப்படுறாங்க, இல்லைன்னா இந்த அரசுகள்லாம் உங்களை ஏற்றி அந்த திட்டங்கள்லாம் வந்துரும், என்னை பார்த்து பயந்துதான் எல்லாம் பண்ணாம இருக்கானுங்க, நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அண்ணனுடைய அந்த கள போராட்டங்கள், அவர் வந்து போகக்கூடிய போராட்டங்கள், கலந்து கொள்ளக்கூடிய போராட்டங்கள். இப்போ பாத்தீங்கன்னா இந்த பில்டப் வந்து எல்லா இடத்துலையும் கொடுப்பாரு. நீங்க ஏதாவது பிரஸ் மீட்ல கேட்டுட்டு இருப்பீங்கன்னா, இப்போ போயிட்டு இருக்கேன், இன்னைக்கு பரந்தூர் போறேன், நாளைக்கு வந்து இந்த காட்டுப்பள்ளி விஷயத்த பேச போறேன், நாளான்னைக்கு ஆசிரியர் போராட்டம் நடக்குது அங்க போக போறேன், அதுக்கு அடுத்து செவிலியர் போராட்டம் நடக்குது அங்க போய் குரல் கொடுக்க போறேன், அடுத்து இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது அங்க போக போறேன், அதுக்கப்புறம் ஜாக்டோ ஜியோட இஷ்யூ இருக்கு அங்க போறேன், செவிலியர் இஷ்யூ இருக்கு அங்க நான் போக போறேன். இப்படி மக்களோட எல்லா பிரச்சனைக்காகவும் அண்ணன் தான் வந்து நிக்கிறாரு, அண்ணன் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு, அண்ணன் மக்களோட மக்களா நிக்கிறாரு. அவர் இல்லை அப்படின்னா நமக்காக குரல் கொடுக்க யாருமே இல்லை, அல்லது நான் தான் உங்களோட மீட்பர், மற்றவங்களாம் ஜஸ்ட் பொலிட்டிஷியன்ஸ், வெறும் அரசியல்வாதிகள், நான் தான் உங்களை மீட்டு சொர்க்கலோகத்துக்கு கூட்டு போக போற பரமபிதான்ற அளவுல தான் அண்ணன் வந்து பேசிட்டு இருப்பாரு. இப்போ அவர் சொல்றதை பார்த்த உடனே எல்லாருக்குமே கூட தோணும், ஓ ஆமா இல்ல அந்த பிரஸ் மீட்ல வந்து அவர் பேசினாரு, டாக்டர் ஜியோ போராட்டத்துல வந்து பேசினாரு, காட்டுப்பள்ளி இஷ்யூ அங்கேயும் போய் பேசினாரு, பரந்தூர் விமான நிலைய போராட்டம் அங்கேயும் போய் பேசினாரு, அண்ணா எல்லா இடத்துலயும் பேசிட்டு தானே இருக்காரு, அப்ப போராட்டம் பண்றாரு தானே அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட இருக்கும். அவர் சொல்றது உண்மைன்னு கூட சில நம்பலாம். அதுதான் இங்க இருக்கிறதுலே ஒரு போகஸான விஷயம். அண்ணனுடைய வந்து ஒரு செட்டிங்கான ஒரு பாலிடிக்ஸ் என்ன அப்படின்றது இந்த இடத்துல தான் நம்ம நல்லா உற்று கவனிக்கணும். அண்ணன் இந்த எல்லா போராட்டத்துக்கும் போவாரு, போய் அந்த போராட்டத்தை வலுப்படுத்துவதற்காக பேசுவாரான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அவர் பண்ண மாட்டாரு. அந்த போராட்டத்தை பத்தி அவர் அக்கறை அவருக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அங்க போய் அண்ணன் வந்து அவருடைய பாலிடிக்ஸை பேசுவாரு. அந்த பாலிடிக்ஸ் என்ன, எல்லாருமே மோசம், என்கிட்ட தமிழ்நாட்டை கொடுங்க, நான் தமிழ்நாட்டை காப்பாத்திடுவேன், அவ்வளவுதான். இது வந்து நீங்க எந்த போராட்டம் வேணா போகலாம். செவிலியரோட போராட்டம் நடக்கும், செவிலியர் போராட்டத்துல போய் என்னமோ பேசிட்டு இருப்பாரு. மருத்துவர்களுடைய போராட்டம் நடக்கும், மருத்துவர்கள் போராட்டத்துல போய் இங்கிலீஷ் மெடிசனுக்கு அகேன்ஸ்டா பேசிட்டு இருப்பாரு. இன்னும் ஏன் ஒஸ்ட் டு the Gora Manipur போராட்டம் நடக்கும். அந்த போராட்ட வீடியோ தயவு செய்து எல்லாரும் போய் பாருங்க. மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி துன்புறுத்தி இருக்காங்கன்றதை ஒட்டி ஒரு மிகப்பெரிய அவுட்ரேஜ் இந்தியா முழுக்க வெடிக்குது. அதை ஒட்டி வள்ளுவர் கோட்டத்துல அண்ணன் ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. அங்க நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த மகளிர் பாசறை அவங்க தான் அந்த கூட்டத்தை ஒருங்கிணைச்சிருப்பாங்க. அதுல பேசுவாரு. அதுல பேசும்பொழுது சிரிச்சிட்டு இருப்பாங்க ஜாலியா. நான் அவளை வந்து பேசுன்னு சொன்னேன், அவ பேச மாட்டேன்னு சொல்லிட்டா, அப்ப பரவாயில்ல பரவாயில்ல விடு, இன்னும் 2 நாள் எவனும் ஏதாவது இதெல்லாம் பண்ணாமையா இருக்க போறான், அடுத்த ஒரு ஹராஸ்மெண்ட் வந்து நடக்காமையா இருக்க போதும்போது அப்படியே வல்லுன்னு சிரிப்பாங்க எல்லாரும். அப்ப அவங்களுடைய புரிதல் வந்து என்ன, ஒரு இஷ்யூவினுடைய அந்த புரிதல் என்ன அப்படின்னா, அந்த புரிதல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்களும் ஒரு கூட்டம் போட்டு இப்படி பேசணும், அவ்வளவுதான், தாண்டி எதுவும் கிடையாது. அண்ட் அண்ணன் வந்து இதுல போராட்டம் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. அண்ணன் போராட்டம்லாம் பண்ணல, அந்த போராட்டத்தை அப்ராப்ரேட் பண்ற வேலையை செய்யறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்ப அம்பேத்கர் வந்து காவி அம்பேத்கர், இந்துத்துவ அம்பேத்கர், அம்பேத்கர் எங்காலு, அம்பேத்கர் வந்து RSSல இந்து மக்களிடையே ஒரு ஒற்றுமை உண்டாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
தனி காஷ்மீரை வந்து தனியா இருக்கக்கூடாது, இந்தியா கூட இருக்கணும்னு சொன்னாரு. பாகிஸ்தான் பத்தி மோசமா பேசியிருக்காரு, முஸ்லிம்ஸ மோசமா பேசுறாங்க, இல்லாத பீலாவெல்லாம் அடிச்சு விட்டுட்டு அம்பேத்கர் வந்து ஒரு காவிமயமான அம்பேத்கர்னு ஒரு புருடாவை விடுவாங்க. அதாவது எதிரியை வந்து நம்மளால தோற்கடிக்க முடியலன்னா அப்படியே அவங்கள வந்து சரண்டர் பண்ண, அவர் எங்க ஆள் தான் அப்படின்னு நம்ம வந்து அவர் அப்ரோப்ரியேட் பண்ணிடணும். ஸோ கிட்டத்தட்ட அண்ணன் பண்ணக்கூடியது அதே வேலை தான். இவர் போய் அந்த போராட்டங்கள் எல்லாம் போய் ஒன் ஆஃப் the நபர், அவ்வளவுதான். அந்த போராட்டம் நான் சொன்ன மேற் சொன்ன எல்லா போராட்டங்களும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பண்றது அல்லது தொழிலாளர்கள் பண்ணுவது. எந்த ஒரு போராட்டத்தையும் நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. இது வரைக்கும் நடந்த போராட்டங்கள் எல்லாம் காட்டுப்பள்ளி துறைமுகம்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் போராடுவாங்க, பரந்தூர் விமான நிலையம்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் போராடுவாங்க, எட்டு வழிச்சாலை இஷ்யூனா அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் போராடுவாங்க, டங்ஸ்டனுக்கு எதிராக ஏதோ ஒரு இஷ்யூனா அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் போராடுவாங்க, செவிலியர் பிரச்சனைக்கு செவிலியர்கள் போராடுவாங்க, மருத்துவர்கள் பிரச்சனைக்கு மருத்துவர்கள் போராடுவாங்க, போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுவாங்க, ஆசிரியர்கள் பிரச்சனைக்கு ஆசிரியர்கள் போராடுவாங்க, டாக்டர் ஜி போராடுவாங்க. இப்படி எல்லாரும் அங்க ஒரு போராட்டத்தை செஞ்சுட்டு இருப்பாங்க, அரசுக்கு எதிராக தங்களுடைய டிமாண்ட்ஸை முன் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல அண்ணன் போய் பேசிட்டு அங்க பாருங்க நான் போய் குரல் கொடுத்துட்டேன், அதாவது இவர் குரல் கொடுக்கணும் அவங்க யாருமே போராட்டம் பண்ண மாட்டாங்கன்ற அளவுக்கு வந்து உருட்டுவாரு. பட் மேட்டர் என்னன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் அவங்க ஆல்ரெடி போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவர் ஒரு நாள் போய் பேசிட்டு வந்து அந்த போராட்டத்தையே தான் தான் நடத்துவதாகவும், தான் பிறக்காவிட்டால் தான் வராவிட்டால் நீங்கள் எல்லாரும் ஒரு அனாதைகள், உங்களுக்காக பேச ஆளே கிடையாது, நான்லாம் இல்லைன்னா என்ன ஆகும், நான் தடுத்திருக்கேன், நான் தடுத்தேன், காட்டுப்பள்ளியா நான் தடுத்திருக்கேன், அதானி துறைமுகம் வந்துடும், நான் தடுத்தேன்னு அண்ணன் அடிச்சு விட்டுட்டு இருப்பாரு. இதை முழுக்க முழுக்க அப்ராப்ரியேட் பண்றதா, அந்த போராட்டத்தை கபலீகரம் பண்றதுதான் அண்ணனோட வேலையை. அதை வந்து தான் செய்ததாக வெளியே காட்டுகிறது, இந்த மாதிரி மேடையில போய் பீலா விடுறதுதான் அண்ணன் ரொம்ப நாளா செஞ்சுட்டு இருக்காரு. இது வந்து அங்க போராடிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கோ தொழிலாளர்களுக்கோ அல்லது அந்த இஷ்யூவை கையில் எடுத்துட்டு போராடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு செய்யப்படுற துரோகமாகும், ஒரு இழுக்காக தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எல்லாமே அவங்க பண்றதுதான். அண்ணனா வந்து சொந்தமா எந்த போராட்டத்தையும் இது வரைக்கும் பண்ணது கிடையாது அப்படின்றதான் இங்க நம்ம முன்வைக்க விரும்புற ஒரு பாயிண்ட். அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் ஏதாவது போராட்டம் செஞ்சிருக்கா தமிழ்நாட்டுல, பண்ணிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் டூரிசம். அங்கங்க போய் தன்னுடைய போய் ஒரு நாள் போயிட்டு பேசிட்டு வீட்டுக்கு வந்துடுவாரு, திரும்ப ஒரு நாள் போவார், பேசிட்டு வீட்டுக்கு வந்துடுவாரு, அவ்வளவுதான். அதை தாண்டி அந்த போராட்டம் அதனுடைய லாஜிக்கல் கன்க்ளூஷன் என்ன, அங்க என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் பண்றதுக்கு ஏதாவது அவர் பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன் அங்க பண்ணாம இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அசர மாதிரி ஒரு பதில் சொல்லுவார். அடுத்த போராட்டம் இருக்குல்ல, அங்க போகணும்ல, எல்லா போராட்டமும் வேணும்ல தம்பி, அந்த போராட்டத்துல போய் பேசணும், இந்த போராட்டத்துல போய் பேசணும். பட் எந்த போராட்டத்திலையும் உட்கார்ந்து அதுக்கு சொல்யூஷன்லாம் வாங்கி கொடுக்க கூடாது. ஒருவேளை நாளை பின்ன அந்த போராட்டங்கள் வெற்றி பெற்று அந்த மக்களுடைய போராட்டம் வெற்றி பெற்றால் நான் போனேன்ல, நான் போனதால தான் நடந்துச்சு, நான் போய் அங்க போய் குரல் கொடுத்ததுனால தானே இது நடந்தது, நான் வரலன்னா அவ்வளவுதான் அந்த போராட்டமே நடந்திருக்காதுன்னு அதை முற்றிலுமாக அந்த மனிதர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை தான் இவர் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காரு. நாம் தமிழர் கட்சி சீமான் செஞ்சுட்டு இருக்கக்கூடியது ஒரு பொலிட்டிக்கல் டூரிசம் தான். அப்படிதான் இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல நிஜமாவே உங்களுக்கு வந்து ஒரு கரிசனம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும், அதன் வழியாக ஒரு கிமிக்ஸை காட்டணும்ன்றது மட்டும்தான் இவங்களுடைய நோக்கம். அதுல இன்னைக்கு போய் கல்யாண மண்டபத்துல உட்கார்ந்து இருக்கும் போதுதான் இவ்வளவு பில்டப் பண்ண அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, தூக்கிட்டாங்க, அண்ணனை ஆச்சா பூச்சான ஒரே ஆவாசா இருக்கு. அந்த சீன்லாம் எதுவுமே நடக்கல. அவர் ஜாலியா மண்டபத்துக்குள்ள தான் உட்காந்துருக்காரு. அவ்வளோ சீன்லாம் இது கிடையவே கிடையாது. First point. ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றது, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஒரு கன்விக்ஷன் இருக்கணும். ஒரு விஷயத்துல அவங்களுடைய கொள்கையில அவங்க உறுதியாக நின்று அதை மக்களிடம் வென்று காட்டும் பொழுதுதான் மக்களுக்கு அவங்க மீது ஒரு நம்பிக்கை வரும். அப்படிதான் இங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாமே வேறு ஒன்று இருக்கு. அது RSS கூட எடுத்துட்டாங்களும் கூட, RSS இன்னைக்கு வந்து ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்றாங்க அப்படின்னா இது அவங்க எப்பயோ அவங்களுடைய திட்டத்துல இருக்கக்கூடிய ஒன்று, அதை எந்த செஞ்சு காமிக்கிறாங்க. அது இன்னும் அவங்க காரர்ஸை உற்சாகப்படுத்தும். அதற்கான வேலையை அவங்க ரொம்ப தீவிரமா செய்வாங்க. இந்த ஒரு பக்கம் இடதுசாரி இயக்கங்கள் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம எடுத்துட்டாலுமே கூட நிலச்சீர்திருத்தம் அப்படின்னு ஒண்ணு நடந்திருக்கு, நிலப்பங்கீடுன்னு ஓரளவுக்கு நடந்திருக்குன்னா அது காரணம் வந்து கீழத்தஞ்சையில இடதுசாரி இயக்கங்கள் ஏற்படுத்திய அந்த முக்கியமான போராட்டம் தான். வெண்மணியில நடந்த இந்த கோர சம்பவத்துல இருந்து பல்வேறு நபர்கள் உயிர் தியாகம் பண்ணி அதுல தொடர்ச்சியாக கன்விக்ஷனோட இருந்து சண்டை போட்டதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய மாற்றத்தை இடதுசாரி இயக்கங்கள் இங்க செஞ்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இடதுசாரிகளால் அப்படிதான் செய்ய முடிஞ்சது. தமிழ்நாட்டுல நம்ம திராவிட இயக்கங்களை எடுத்துக்கிட்டாலுமே கூட, இந்திய எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டாலுமே கூட அதற்கு கன்விக்ஷனோட அவங்க சண்டை போட்டதுனாலதான் இந்திய எதிர்ப்புல இருந்து மொழிப்போர் தியாகிகள் அவ்வளவு பேர் உயிரை கொடுத்து தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு இருமொழி தான் இருக்குன்னா அது காரணம் அவங்களுடைய கன்விக்ஷன், அவங்களுடைய போராட்ட வடிவம் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்குது. தந்தை பெரியார் எடுத்துக்கிட்டாலும் அவருடைய கொள்கையில முதல் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது தந்தை பெரியாரால தான். அவருடைய கன்விக்ஷன்ல அவர் உறுதியாக இருந்து கடைசி வரைக்கும் சண்டை போட்டதுனாலதான் அதையும் சாத்தியப்படுத்த முடிஞ்சது. அதே சுயமரியாதை திருமணம் எடுத்துக்கலாம், பெண்களுக்கான சொத்துரிமையில இருந்து எல்லாமே ஒரு விஷன், அந்த விஷனுக்கான கன்விக்ஷன், அதற்காக சண்டை போடுறது தொடர்ச்சியாக. அப்படி நாம் தமிழர் இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்கா? அவங்களுக்கு ஒரு விஷன் இருந்திருக்கா? ஒரு கன்விக்ஷன் இருந்திருக்கா? ஒரு விஷயத்துக்காக அவங்க தொடர்ச்சியாக உட்கார்ந்துருக்காங்களா, ரோட்ல போராடி இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. யாருமே எதையுமே பண்ணது கிடையாது. தம்பிகள் எல்லாம் ட்விட்டர்ல சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா செயல்பட்டு இருப்பாங்க, அல்லது யூடியூப் சேனல்ஸ்ல நம்மளுக்கு எல்லாம் காம்படிஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க. அண்ணா வந்து இந்த மாதிரி நடக்கிற போராட்டங்கள்லாம் போய் டாடா காமிச்சுட்டு அங்க போய் ஒரு நாள் பேசிட்டு நரம்பு படைக்க பேசிட்டு வீட்டுக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட மீட்பரே நாங்க தான், தமிழ்நாட்டையும் நாங்க தான் காப்பாத்துறோம், நாங்க தான் மாற்று, மற்றவங்க எவங்குமே மாற்று கிடையாது, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்க தான் மாற்றுன்னு வந்து சொல்றதுதான் அண்ணனோட வேலை. நாம் தமிழரினுடைய நிர்வாகிகள் இன்னைக்கு கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுறாங்க, சில நபர்கள் போராடுறாங்கன்னா அவங்களுடைய உணர்வுக்கு வந்து நம்மளால மதிப்பளிக்க முடியும். அவங்க வந்து டெஃபினட்டா ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்கறாங்க, அது வந்து seeman தான் நினைக்கிறாங்க, அதனால போய் ஒர்க் பண்றாங்கன்னா அவங்க மேல நம்மளால அவங்களுடைய உணர்வை புரிந்து கொள்ள முடியுது, அதுக்கான ரெஸ்பெக்டை நம்ம கொடுக்குறோம். பட் seeman என்ன பண்றாரு அல்லது இங்க இருக்கக்கூடிய பெரும் தலைகள் என்ன பண்றாங்கன்னா அவங்க எதுவுமே பண்றது கிடையாது. இதுதான் எல்லா இடத்துலையும் பண்றாங்க. இந்த கன்விக்ஷனோ விஷனோ அந்த கட்சிக்கு கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய கருத்துல கூட அவங்க உறுதியாக இருந்ததும் கிடையவே கிடையாது அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. அவங்களுக்கு இன்னைக்கு 35 லட்சம் வாக்குகள் நாங்க வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்களே, 35 லட்சம் வாக்குகளை திரட்டி அவங்களால உட்கார வைக்க முடியுமா? ஒரு இஷ்யூல அவங்களால உட்கார வச்சு ஒரு கன்க்ளூஷன் கொண்டு போக முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியும், ஆனா பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் மாற்றலாம் கிடையாது. Is one another politician. அவர் ஒரு மற்றும் ஒரு அரசியல்வாதி, அவ்வளவுதான். தமிழ்நாட்டுல பல அரசியல்வாதிகள் இருக்காங்க, ஜாதி கட்சி தலைவர்கள் இருக்காங்க, அமைப்புல இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, அல்லது ஜென்ரலா ஒரு சுகபோகமான அரசியலை செய்து கொள்ளக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஒரு அறிக்கை விடுறது, இப்போ ஜி.கே. வாசன் இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, மக்கள் கூட நிக்கிறாங்களா, போராட்டத்துக்கு வராங்களா, பிரச்சனையாதுன்னா அதெல்லாம் நம்மளால பார்க்கவே முடியாது. அப்பப்போ அறிக்கைகள் வரும், அப்பப்போ இதெல்லாம் வரும், இப்படிதான் நடக்கும், அவ்வளவுதான். அதுதான் அவங்களுடைய அதிகபட்ச பொலிட்டிக்ஸாவே இருக்கும். அப்படிதான் அண்ணனுடைய அரசியலும். ஒரு ஜாஸ்தியா என்ன பண்றாரு, அறிக்கையை தாண்டி போய் ஒரு நாள் போய் பேசிட்டு வருவார், அவ்வளவுதான். அதை தாண்டி நாதான் மாற்று, நாதான் உங்களை காப்பாற்ற வந்திருக்கேன், நாதான் ரட்சகன், நாதான் பரமபிதா, நான் இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே இல்லைன்னு அவர் சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க பீலா தான். ஏன்னா அவர் எதுவுமே பண்ணதில்லை. இன்னைக்கு குறைந்தபட்சம் தமிழர்கள் வந்து இன்னைக்கு சாதியாக துண்டாடப்பட்டிருக்காங்க, சாதி கொலைகள் நடக்குது, 2025 வந்துருச்சு, இன்னமும் கோயிலுக்குள்ள விடாம அவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப இதுக்கு வந்து 35 லட்சம் பேர் வாக்கு செலுத்துறாங்களே, அதுல 1 லட்சம் பேர் இந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் நாங்க வந்து ரோட்ல உட்கார்ந்துருக்கோம், இது கன்விக்ஷன், தமிழ் சாதிகளாக நாங்கள் ஒன்றிணைவோம், தமிழர்கள் அடிச்சுக் கொள்ளக்கூடாது, தமிழர்கள் எல்லாருமே ஒண்ணுதான், நாம் தமிழர்னு சொல்லி உட்காருவாங்களான்னு கேட்டீங்கன்னா உட்கார மாட்டாங்க. ஏன்னா அண்ணா அதை பண்ணவே மாட்டாரு. ஏன்னா is just one another politician. அவர் வந்து சேஞ்சு, நாதான் மாற்றம், நாங்க தான் உலகத்துல பெரிய தத்துவத்தை வச்சிருக்கோம், எங்களுடைய கொள்கை தான் பயங்கரமான கொள்கை, தலைகளாக நின்னாலும் உங்களுக்கு புரியாதுன்ற மாதிரி உருட்டுறது எல்லாமே சும்மா ஒரு பீலா மட்டும்தான். அது ரியாலிட்டியில ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து ஒரு உட்டோப்பியன் வேர்ல்டு வந்து தம்பிகளுக்கு கடத்திட்டே இருக்காரு. ஒரு பயங்கரமான நமக்கு ஒரு குளோரியஸ் பாஸ்ட் இருந்தது, ஒரு உட்டோப்பியனான ஒரு உலகத்துக்கு கூட்டு போய் அங்க பயங்கரமா பாலாறும் தேனாரும் ஓடும், நீங்க படிக்க வேணாம், பிடிச்சதை பண்ணலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், மலை ஏறணும்னா மலை ஏறலாம், உருளணும்னா உருளலாம்னு ஏதாவது உருட்டிட்டு இருப்பாரே தவிர்த்து ரியாலிட்டியில நடக்கக்கூடிய எதையுமே அவர் சொன்னதும் கிடையாது, செஞ்சதும் கிடையாது. ஸோ அண்ணன் கைது செய்யப்பட்டாரு, அண்ணன் வந்து ஒரு மாற்று, அண்ணன் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொல்றது எல்லாமே தம்பிகளை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காரு. அவங்களும் ஒரு ஒரு காலகட்டத்துல வெளியேறி போய்கிட்டே தான் இருக்காங்க. இது ரொம்ப நாளும் போயிட்டு இருக்காது. ஸோ மற்றபடி அண்ணன் வந்து மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரா, தமிழ் மக்களுக்காக உண்மையாக ஏதாவது போராட்டம்லாம் செஞ்சிருக்காரானா கிடையாது. ஸோ சும்மா அவர் கைது செய்யப்பட்டு மண்டபத்துல வைக்கிறதுக்கு வந்து இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, அவங்க கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கை. அண்ணனுடைய இந்த ப்ரொட்டஸ்ட் மாடல், அவர் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த இன்வென்ட் பண்ணிருக்கக்கூடிய இந்த சொகுசான பண்ணையார் பாலிடிக்ஸ் மாடலை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.